ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக. காலை ஆராதனை 6 மணிக்கும் 9 மணிக்கும் ஆலயத்தில் நடைபெற உள்ளது. அதோடு sunday ஸ்கூல், யூத் மீட்டிங், மாலை கூட்டம் என்று இன்றைக்கு பல நிகழ்ச்சிகள் உண்டு. எல்லாவற்றையும் கலந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. ஆலயத்துக்கு வருகிறவர்கள் நேரத்தோடு கடந்து வரும்படியாக உங்கள் அன்போடு நான் அழைக்கிறேன். தேவ வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாய் அமைய ஆராதனையின் எல்லா பகுதிகளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் தீர கர்த்தர் உதவி செய்வாராக. மட்டுமல்ல, கடந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் தேவநாய கர்த்தர் நம்மை சுகமாய் க்ஷேமமாய் பாதுகாத்தார், பராமரித்தார். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியில உங்களை நான் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதத்தை ஆரம்பிக்கும் பொழுது கடந்த நாட்கள் எல்லாவற்றுக்காகவும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். எபனேசர் என்கிற வார்த்தையை மறந்து விடாதீர்கள். இம்மட்டும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். இந்த நாளிலே ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்தீர்களானால் அந்த அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய மீறுதல்களுக்காக ஆண்டவரிடத்துல வர வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி நிறைய ஒரு லிஸ்டே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான லிஸ்ட்ல எப்படி உபவாசம் எடுக்க வேண்டும்? சும்மா 2 மணி நேரம் உபவாசம், 3 மணி நேரம் உபவாசம், 5 மணி நேரம் உபவாசம் அப்படிலாம் சொல்லலை. அந்த உபவாசத்தை குறித்து சொல்லும் பொழுது சாப்பிடாம இருக்கிறது குறித்து சொல்லலை. நாம் இப்பொழுது நம்ம எடுக்கிற உபவாசங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, அதற்கு கர்த்தர் பலன் தருவாராக, அந்த உபவாச ஜெபங்களை கர்த்தர் அங்கீகரிப்பாராக. ஆனால் இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் சொல்லும் போது என்ன சொன்னார் என்று கேட்டால், அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது, நுகத்தடியின் பிணையங்களை நெகிழச் செய்கிறது, நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறது, சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறது, பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது, துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுதல், வஸ்திரம் இல்லாதவனுக்கு கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்குதல், இதுவல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். இது ஆண்டவருக்கு பிரியமான உபவாசம். இந்த உபவாசத்தை செய்கிறவர்களுக்கு என்ன சொல்கிறார் என்று கேட்டால், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். இதெல்லாம் யாருக்கு கொடுக்கப்படுகிறதான ஆசீர்வாதம்? மேலே சொல்லப்பட்டதான உபவாசத்தை தன்னுடைய வாழ்க்கையில கை கூழுகிற தேவ பிள்ளைகளுக்கு தேவன் தருகிற ஆசீர்வாதம். அது மாத்திரமல்ல, முக்கியமான ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதன் 11ஆம் வசனம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவாராக. அதாவது தேவனுடைய சன்னிதானத்திலே தேவன் விரும்புகிற உபவாசத்தை நாம் செய்யும் பொழுது கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவாராக. டெய்லி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர் நடத்துவாராக. மாத்திரமல்ல, மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை தினமும் திருப்தியாக்குவாராக. தினசரி திருப்தி. உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவாராக. தினசரி ஆரோக்கியம். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல தினசரி செழிப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாய் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். இந்த நாளிலே நாம் எப்பொழுதும் எடுக்கிற உபவாச ஜெபங்களுக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அதோடு கூட கர்த்தர் விரும்புகிற இதுவல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று சொல்லப்படுகிற காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து அதன் நிமித்தமாய் எப்படிப்பட்டதான காரியங்கள், தினசரி வழி நடத்துதல், தினசரி திருப்தி, தினசரி ஆரோக்கியம், தினசரி செழிப்பு, வற்றாத நீரூற்று, எடுக்க எடுக்க குறையாத அளவுக்கு உள்ளதான கிருபைகளையும் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள தேவனாய் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலே தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மால் நடத்தப்பட, ஒவ்வொரு நாளும் உம்மாலே திருப்திப்படுத்தப்பட, ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆரோக்கியமாய் காணப்பட, ஒவ்வொரு நாளும் உம்முடைய செழிப்பிலே காணப்பட, வற்றாத நீரூற்றை போல காணப்பட இந்த வார்த்தைகளின் மூலமாக எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி. அதை எங்கள் வாழ்க்கையில அனுபவிக்க கிருபைதாரும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் வாழ்வில், என் வாழ்வில் தினசரி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள எப்படிப்பட்ட உபவாசத்தில் நாம் ஈடுபட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அதை செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.